வேல்மாறல் மகாமந்திரம் பாராயணம் செய்வது எப்படி? நான் ஏற்கனவே 36ஆம் அடி வரைக்கும் பாராயணம் செஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ 37வது அடியிலிருந்து 42வது அடி வரைக்கும் பார்க்கலாம் வாங்க. தளத்தில் உலகண தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். அடுத்தது திருத்தணியில் உதித்தருள். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கோர் துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழி தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பணக்கை முகப்பட கரட மத தவள கஜ கடவுள் பதத்திடும் நீ களத்து மொழி தெரிக்கவரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் என இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் மறு அடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடர் பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிறவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இப்போ 42ஆம் அடி வரைக்கும் நான் பாராயணம் செஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். அடுத்தடுத்த அடிகள் அடுத்த வீடியோ போடுறேன் பாருங்கள். எல்லா வீடியோஸும் பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. Thanks for வாட்சிங்.